வேல்வார்கோட்டை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன். வடமதுரை அருகே உள்ள வேல்வார்கோட்டை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் ஊராட்சிகளின் இணை இயக்குனர் சீனிவாச பெருமாள், வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீரகனம கோபு, பஞ்சவர்ணம், ஊராட்சி செயலர் பாலசுப்பிரமணி, வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் முன்னதாக திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் சரவணன் முகாமை நேரில் ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வேல்வார்கோட்டையில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை எம்.எல்.ஏ காந்திராஜன் திறந்து வைத்தார்.
உடன்பிறப்புகள் மற்றும் அனைத்து துறையை சார்ந்த நம்ம அடியெடுத்து வைக்கும் இந்த சூழ்நிலையை நீங்கள்லாம் ஒவ்வொரு நம்ம வீடியோ சொன்னது போல ஒவ்வொருவரும் அந்தந்த துறையை சார்ந்து போய் சிரமங்களை அனுபவிக்க வேண்டாம். உங்களுடைய தெளிவாக சொல்லிவிட்டேன். அவங்க ஒவ்வொரு ஊரா ஒவ்வொருத்தரும் அந்த ஆதார் கார்டுல பேங்க் பாஸ்புக் இணைஞ்சிருக்கீங்களா, இல்ல ஆதார் கார்டுல உங்களுடைய செல் நம்பர் இணைஞ்சிருக்கீங்களா, அந்த பேங்க் பாஸ்புக் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழ்ற அளவுக்கு ஸ்டாலின் எப்படி பண்றாங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
எல்லா துறையினுடைய அதிகாரிகளும் ஓரிடத்திலே அமர்ந்து மக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த அத்தனை பிரச்சனைகளையும் அந்தந்த துறைகளின் மூலம் கிராமப்புற மக்களுக்கு பயன்பட்டிருக்கின்ற அந்த நிகழ்ச்சி. இதுல குறிப்பாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேரு மாசம்.